அறநெறியின் இனிய நண்பர்களே, சனிக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு ஆற்றல். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான யுத்தியில் தலையாய யுத்தி மற்றவர்களுடன் அனுசரித்து போகும் ஆற்றல் ஆகும். வெற்றி என்பது உங்களை யாரென்று இந்த உலகத்திற்கு காட்டும். தோல்வி என்பது நீங்கள் யாரென்று உங்களுக்கே காட்டும். உங்களை நீங்கள் உணர்ந்தால் இந்த உலகத்தில் உள்ளவர்கள் உங்களை எந்த இடத்தில் வைக்கிறார்கள் என்பதை அறிந்து உங்களது எத்தகைய ஆற்றல் உங்களிடம் அதிகம் தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்து அந்த ஆற்றலை அதிகப்படுத்த முயற்சி எடுக்க வேண்டும். வெற்றி பெறுவதற்கான யுத்தியில் தலையாய யுத்தி மற்றவர்களுடன் அனுசரித்து போகும் ஆற்றல் ஆகும். அனுசரித்து செல்லுதல் வீண் விவாதங்கள் தவிர்க்கப்படும். வீண் விவாதங்கள் நேர விரயமும் ஆற்றல் விரயமும் தடுக்கப்படும். இதனால் கடிவாளம் கட்டிய குதிரை போல நமது இலக்கு நோக்கிய பயணம் தெளிவாக செல்லும் ஆற்றல் வாய்ந்தது. இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.